நம்ம அபிநந்தனை பிடிச்ச பாகிஸ்தான் அதிகாரி என்கவுன்ட்டர் ஷாக் நியூஸ் தெரியுமா? 2019ல புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்ததில்ல. அப்போ நம்ம இந்திய விமானப்படை விங் கமாண்டர் அபிநந்தன் வர்தமானை பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சது. அவரை சிறைபிடித்த பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளில் மேஜர் மொய்ஸ் அப்பாஸ் ஷாவும் ஒருத்தர்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்போ அந்த மேஜர் ஷா பாகிஸ்தானோட தெற்கு வசிரிஸ்தானில் தீவிரவாதிகளோட நடந்த சண்டையில கொல்லப்பட்டிருக்கிறார். 37 வயசான மேஜர் ஷா பாகிஸ்தானின் சிறப்பு படையில் பணியாற்றி வந்தவர். தலிபான் தீவிரவாதிகளோட நடந்த மோதல்ல லான்ஸ் நாயக் ஜிப்ரானுல்லான்னு இன்னொரு ராணுவ வீரரோட அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதா பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. 2007ல உருவான இந்த தெஹ்ரீக்-இ-தலிபான் பாகிஸ்தான் TTP அமைப்பு இப்போ பாகிஸ்தானுக்கே பெரும் அச்சுறுத்தலா மாறிப்போச்சு. 2024ல மட்டும் 1200க்கும் அதிகமான பாகிஸ்தான் வீரர்கள் இந்த TTP தாக்குதல்ல இறந்திருக்காங்க. அபிநந்தனை பிடிச்ச அதிகாரிக்கே இந்த கதி வந்திருக்கேன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்குள்ளேயே தலிபான் தீவிரவாதம் எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா வளர்ந்திருக்குன்னு யோசிக்க வைக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.